நம்ம ஊர்ல இருந்த பழைய குழந்தை பருவம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? கில்லி, பம்பரம், கோலிகுண்டு, கண்ணாமூச்சி, கபடி, கிட்டிப்புல், சடுகுடு, பல்லாங்குழி, தாயம், இப்படி எத்தனை பாரம்பரிய விளையாட்டுகள். அந்த காலத்துல குழந்தைங்க வெளியில போய் சத்தமா, சிரிப்பா எல்லாரும் சேர்ந்து விளையாடுவாங்க. இப்போ அந்த சந்தோஷமான காலத்தை நினைவூட்டும் கூட்டாஞ்சோறு கதையோட தொடக்கத்துக்குள் நாம போயிடலாம் வாங்க.
நம்ம கூட்டாஞ்சோறு செய்யலாம். எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பொருள் எடுத்து வரணும்.
நான் அரிசி எடுத்து கொண்டு வருகிறேன். மீன் கறிக்கு மீன் கொண்டு வருகிறோம். மளிகை சாமான் கொண்டு வருகிறோம்.
காய்கறிகள் மற்றும் பாத்திரங்கள் வாங்க கடைக்கு செல்கிறோம்.
முதல்ல எண்ணெய் ஊத்துறேன். சிறிதளவு கடுகு போடுறேன். இப்போ வெங்காயம் போடுறேன். இனி குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இனி நம்ம மீன் போடலாம்.
சிறுவர் சிறுமிகள் எல்லாம் சேர்ந்து கூட்டாஞ்சோறு சாப்பிடும்போது சிரிப்பு, மகிழ்ச்சி, பாசம் நிறைய இருந்துச்சு.
Wow! The fish curry is
நம்ம ஊர்ல இருந்த பழைய பாரம்பரிய வாழ்க்கை. அந்த சேர்ந்து இருப்பதாலே ஒற்றுமை வந்துச்சு, உடல் ஆரோக்கியமும் மனமகிழ்ச்சியும் கிடைத்துச்சு. இன்றைய குழந்தைகளும் இப்படிதான் நண்பர்களோட சேர்ந்து சாப்பிட்டு விளையாடி வாழ கற்றுக்கொள்ளணும். நம்ம பாரம்பரியத்தை காப்பது நம்ம பொறுப்பு. அதனாலே குழந்தைகளுக்கு பழைய நல்ல வழக்கங்களையும் விளையாட்டுகளையும் சொல்லிக் கொடுப்பது மிக முக்கியம்.